FTP நேயர்களுக்கு ஜோதிடர் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி 2025 அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதாவது வருகிற மே மாதம் 14ஆம் தேதி 2025 இரவு 10:38க்கு குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சியாக போகிறார். இந்த குரு பெயர்ச்சிங்கிறது நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா குரு பெயர்ச்சி மாதிரியும் கிடையாது. இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரே விஷயம் அப்படின்னா, குரு பகவான் வந்து அக்டோபர் 18 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில வந்து டிராவல் பண்ணிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18 அக்டோபர் 2025க்கு மேல அவர் வந்து மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு போயிட்டு திருப்பி டிசம்பர் மாசத்துக்கு மேல வந்து கடகராசிலேருந்து மிதுன ராசிக்கு உள்ள வர்றார். அப்படிங்கும்போது இந்த குரு பெயர்ச்சியில வந்து சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் மாற்றங்கள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி 2025 இருக்கு. ஓகேங்களா? இப்ப மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான்கிறவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறாவது இடம் சொல்லக்கூடிய அந்த மறைவு ஸ்தானத்துக்கு உள்ள வர்றார் குரு பகவான். வந்து இப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சி 2025 மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆறாவது இடத்துக்கு வந்து குரு பகவான் உள்ள வர்றார். ஆறாவது இடம் அப்படின்னா என்ன அப்படின்னா உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம். ரெண்டாவது வந்து உடல் உபாதைகளை குறிக்கக்கூடிய இடம் ஆறாவது இடம்ங்கிறது. இந்த இடத்துக்கு வந்து குரு பகவான் உள்ள வர்றார் அப்படிங்கும்போது இதுல என்ன சார் ஏதாவது பயப்படணுமா அப்படின்னு பார்த்தோம்னா, தயவுசெய்து சொல்றேன், பயப்படலாம் வேண்டாம். குரு பகவான் இந்த இடத்துக்கு உனக்கு வந்து ஆறாவது இடத்துக்கு வர்றார் அப்படின்னா என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, உன்னுடைய உத்தியோகம் பண்ணக்கூடிய இடத்துல நீ பிஸ்னஸ் பண்ணக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும், அவ்வளவுதான். ஆறாவது இடம்ங்கிறது வந்து ரொம்ப விசேஷமான இடம் தான். ஜாதகத்துல வந்து மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க. ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாவது இடம், எட்டாவது இடம், 12வது இடம்ங்கிறது வந்து மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து சுப கிரகங்கள் உள்ள இருந்தது அப்படின்னா எந்த ஒரு பலனும் இல்லைன்னு சொல்லிட்டு ஜோதிடத்துல சொல்லக்கூடிய விஷயம். அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா என்ன ஒண்ணே ஒண்ணு அப்படின்னா, இந்த இடத்துக்கு குரு பகவான் ஆறாவது இடத்துக்கு வர்றாரு. அதாவது ஏழாவது இடம் சொல்லக்கூடிய இந்த கலத்தரஸ்தானத்திலேருந்து ஆறாவது இடம் சொல்லக்கூடிய இந்த ரோகஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான் உள்ள வர்றார். ஆனா என்ன ஒண்ணுன்னா, உன்னை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பேக்ரவுண்ட்ல இருந்து உன்னை என்ன சொல்ல பலப்படுத்த போறாருன்னு தான் சொல்லணும். அதான் சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து பெரிய ஒரு பிரச்சனை, உடல் உபாதைகள்ல மாட்டின்னு தவிச்சுட்டு இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல அதுக்கு உண்டான தீர்வுங்கிறது உனக்கு நல்லபடியா கிடைச்சிரும்.
ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்துல வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணணும்னு தெரியல, இதுக்கப்புறம் வந்து வேற ஒரு கம்பெனிக்கு போகலாமா, சுவிட்ச் ஓவர் பண்ணிட்டு போகலாமா, வேற கம்பெனிக்கு போனா நமக்கு உத்தியோகம் கிடைக்குமா, இல்ல அதே சம்பளம் நமக்கு கிடைக்குமா, இந்த மாதிரிலாம் யோசிச்சு ஒரே இடத்துல ஸ்டிக் ஆன் பண்ணி உட்காந்துட்டு இருப்பான். அவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்றேன், இந்த குரு பெயர்ச்சிங்கிறது உனக்கு சாதகமான காலகட்டம் தான். தாராளமா அடுத்த முடிவுங்கிறத நீ தாராளமா எடுக்கலாம். இப்போ மகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு ஒண்ணுதான், என்னன்னா ஏழரை சனியோட அந்த காலகட்டத்திலேருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க. இதுவே வந்து உனக்கு லைஃப்ல வந்து கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் தான் சொல்லணும். ஏன்னா கடந்த 7.5 வருஷ காலகட்டத்துல நீ இந்த ஏழரை சனியோட பிடியில இருந்து நீ படாத கஷ்டத்தை அது வார்த்தையால சொல்லவே முடியாது, அவ்வளோ கஷ்டத்தை பட்டிருப்ப. ஆனா இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தாங்கன்னா அந்த கஷ்டத்துக்கு உனக்கு ஒரு ரெமெடி மாதிரி குரு பகவான் வந்து உள்ள வந்திருக்காரு. இப்போ மகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஆறாவது இடத்துக்கு குரு வரக்கூடிய விஷயம்ங்கிறது வந்து நல்ல விஷயம்தான். நிச்சயமா சொல்றேன், உத்தியோகத்துல வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். அதே மாதிரி பிசினஸ்ல ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். ரெண்டாவது வந்து குடும்பத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், அது தவிர உறவுகள், பிரிந்த உறவுகள் எல்லாமே தானா வந்து உள்ள வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சாத்தியக்கூறு நிறைய இருக்கு. அது தவிர பசங்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும். இப்ப நீ வந்து சில பசங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம படிக்கிறோம், ஏதோ படிக்கிறோம், ஏதோ டிகிரி கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா சில பேர் வந்து ஒரு இலக்குங்கிறத மனசுல நினைச்சுட்டு படிப்பாங்க. நான் இந்த கோர்ஸ் தான் எடுப்பேன், டாக்டரா தான் ஆவேன், இன்ஜினியரா தான் ஆவேன், நான் வந்து வக்கீலா தான் ஆவேன், இல்லை நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா தான் ஆவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குறிக்கோளோட ஒரு இலக்கை நினைச்சு நீ போற அப்படின்னா டெஃபினட்டா இந்த காலகட்டத்துல அதுக்கு உண்டான முடிவுங்கிறது உனக்கு கையில கிடைக்கும். அது தவிர காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதியா தாராளம் எழுது. இந்த காலகட்டத்துல இந்த காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்ல சக்சஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறது இந்த காலகட்டம் தான். நிச்சயமா உனக்கு அந்த சக்சஸ்ங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்கக்கூடிய யோகம், மனை வாங்கக்கூடிய யோகம், அது தவிர வந்து 2 வீலர் 4 வீலர் வாங்கக்கூடிய யோகம் எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல தாராளமா உண்டு. அது தவிர ஆபரண சேர்க்கை, ஆடைகள் சேர்க்கை, இது எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு தாராளமா கிடைக்கும். அது தவிர இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட டெபாசிட்ஸ் மெச்சூரிட்டிஸ் ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக பண்ணலாம். இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெண்டிங்ல நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல கிடைக்கிறதுக்கு சாதகமான அந்த என்ன சொல்ற சாத்தியக்கூறுங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தாராளமா இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனியோட ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய இடம் தான் மகரம். மகரம் கும்பம் ரெண்டுமே சனியோட ஆட்சி ஸ்தானம் தான். ஓகேங்களா? அப்படிங்கும் போது என்ன அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி நேயர்கள் கொஞ்சம் நிதானமா செயல்படணும், வேற எதுவுமே இல்லை. அதாவது மகர ராசியா இருந்தாலும் சரி, கும்பராசியா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம்ங்கிறது, இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் பண்ணணும். என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்த பண்ணினாலும் அவசரப்படாம முடிவெடுங்க, வேற எதுவுமே இல்லை. ஃபேமிலியில டிஸ்கஸ் பண்ணாம எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. மகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களோட அப்பா அம்மா, அப்படி இல்லைன்னா உங்களோட ரிலேட்டிவ் யார்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு, அதாவது தேர்ட் ஒப்பீனியன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு தேர்ட் ஒப்பீனியன் அவங்கள்ட்ட கேட்டுட்டு நீங்க தாராளமா ப்ராசஸ் பண்ணலாம். அது தவிர வெளிநாட்டுக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமா அமையிறது. சில பேருக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து உள்ள வரணும்னு நினைப்பாங்க, நம்மளோட கண்ட்ரிக்கு வரணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமா வந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிரும். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு அந்த பாசிபிலிட்டிஸ்ங்கிறது நிச்சயமா உண்டு. ஆனா அதுக்கு உண்டான அந்த வழிகளை மாத்திரம் நீங்க தேர்ந்தெடுத்து தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். அதை மாத்திரம் கொஞ்சம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் நான் எல்லா ராசியினருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் பித்திருக்கள் வழிபாடு, அதை விடவே விடாதீங்கோ. அது தவிர குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுடுவாங்க. நம்ம எவ்வளவு கோயிலுக்கு போயிட்டு எவ்வளவு தெய்வங்களை கும்பிட்டாலும் அந்த வருஷம் குலதெய்வத்துக்கு பூஜை செய்யலை அப்படின்னா டெஃபினட்டா பிரச்சனை தான். ஆனா குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுடுவாங்க. நிச்சயமா உங்களுக்கு குடும்பத்துல அந்த வரக்கூடிய அந்த முன்னேற்றம்ங்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம இருக்கும். ஓகேங்களா? இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவை பார்த்ததோடு அப்படியே நிறுத்திக்காதீங்க. முடிஞ்சதுன்னா உங்களோட ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் எல்லாருக்கும் நீங்க வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகேங்களா? கீழே என்னோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் 9884277263 அது வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு ஜாதகத்துல எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் நீங்க தாராளமா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். சப்போஸ் நான் ஃபோனை எடுக்கலை அப்படின்னா எனக்கு டெஃபினட்டா வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுங்கோ, இல்லை மெசேஜ் பண்ணுங்கோ, நான் பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிடுவேன். ஜாதகத்துல என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்க தாராளமா கேட்கலாம், நான் நிவர்த்தி பண்ணி வைக்கிறேன். அது தவிர உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் அது தயவு செய்து போஸ்ட் பண்ணுங்க. அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, சந்தோஷமா ஏற்றுக்கிறோம். ஓகேங்களா? இந்த பயிற்சியோட அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் நீங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்க கூட ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த பதிவை வந்து இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க நேயர்களே, ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.